Akilam உறவுகளுக்கு இனிய வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். நாளைய தினம் முக்கிய அறிவிப்பை வெளியிடுகிறார் ரணில். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வெளியான விசேட அறிவித்தல். அரசுடன் இணைவதென்ற பேச்சுக்கு இடமில்லை. கொதித்தெழுந்த எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா. கணித பிரிவில் கல்வி கற்று வந்த உயர்தர மாணவனின் விபரீத முடிவு. 1 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் ஆசிரியை கைது. கோர விபத்தில் பரிதாபமாக பலியான குழந்தை. இலங்கை ரூபாவிற்கு நிகராக பதிவாகியுள்ள அமெரிக்கா டொலரின் பெறுமதி. யாழில் சீல் வைக்கப்பட்ட 3 உணவகங்கள். தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கட்சி சார்பற்ற பொது வேட்பாளராக போட்டியிடுவார் என நாளை அறிவிப்பார் என முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். நாளைய தினம் ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு உரையாற்ற உள்ளதாகவும் எதிர்கால வேலை திட்டங்கள் மற்றும் இலக்குகள் தொடர்பில் தெரிவிக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தற்போது வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுள்ளதாக தெரிவித்த அவர், அதே நேரம் உலக நாடுகளை கையாள்வதற்கான சந்தர்ப்பம் இலங்கைக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கான ஆதரவை வழங்குவது தொடர்பில் பொதுஜன பெரமுன இதுவரை வெளிப்படையாக அறிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரதமர் தினேஷ் குணவர்தனவின் வேண்டுகோளுக்கிணங்க விசேட நாடாளுமன்ற கூட்டம் கூட்டப்படவுள்ளது. எதிர்வரும் ஜூலை 2, 2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 9:30 மணிக்கு இந்த கூட்டம் நடத்தப்படவுள்ளதாக நாடாளுமன்றத்தின் தகவல் தொடர்புத்துறை தெரிவித்துள்ளது. எனவே இந்த கூட்டத்தில் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கலந்து கொள்ளுமாறு சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன அறிவித்துள்ளார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா மற்றும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க ஆகியோர் அரசாங்கத்துடன் இணைந்து கொள்ளவுள்ளதாக வெளியான செய்திகளை முற்றாக மறுத்துள்ளனர்.
இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா, உள்ளூர் ஊடகங்களில் வரும் செய்திகள் தவறானவை என்றும் தான் அரசாங்கத்தில் இணையப் போவதில்லை என்றும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஜனாதிபதி வேட்புமனுவை ஆதரிப்பதாக வெளியான செய்திகளை பொன்சேகா நிராகரித்துள்ளார். அவரது ஜனாதிபதி வேட்பாளரை நான் ஆதரிக்க மாட்டேன். வதந்திகளை பரப்புவதை தவிர்க்குமாறு அனைத்து இலங்கையர்களையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை தாம் அரசாங்கத்துடன் இணைவதாக உள்ளூர் ஊடகங்களில் வெளியாகும் செய்திகள் அடிப்படையற்றவை மற்றும் ஆதாரமற்றவை என நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். கம்பளையில் 18 வயதான உயர்தர மாணவர் ஒருவர் விபரீத முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகிறது. இவர் கல்வி பொது தராதர சாதாரண தரத்தில் 8 ஏ சித்திகள் மற்றும் 1 பி சித்தியை பெற்று உயர்தரத்தில் கணித பிரிவில் கல்வி பயின்று வந்துள்ளார். குறித்த மாணவன் தனது தாய், தந்தை மற்றும் சகோதரருடன் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவ தினத்தன்று பெற்றோர் வேலைக்கு சென்ற பின் சகோதரன் இளைஞரின் அறைக்கு வந்து பார்த்தபோது அவர் சுடப்பட்ட நிலையில் கிடப்பதை அவதானித்துள்ளார். இது தொடர்பில் உடனடியாக சகோதரன் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இந்த மாணவன் பெரும்பாலும் இணைய வழி பாடங்களை செய்துள்ளதோடு கணினி மற்றும் தொலைபேசியை அடிக்கடி பயன்படுத்தியுள்ளதாக விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. எனவே அவர் இணையவழி விளையாட்டிற்கு அடிமையாகி தேர்வை நினைத்து மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்த முடிவை எடுத்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். அனுராதபுரம் நகரிலுள்ள பிரதான பாடசாலை ஒன்றின் ஆசிரியை ஒருவரும் அவரது கணவரும் சுமார் 1 கோடி ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொசன் பண்டிகையை இலக்காக கொண்டு அனுராதபுரத்திற்கு வரும் போதைப்பொருள் பாவனையாளர்களுக்கு விநியோக நடவடிக்கைக்காக தம்பதியினர் தயாராக இருந்ததாக போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. குறித்த பெண் ஆசிரியை வாரியாபல பிரதேசத்தைச் சேர்ந்த 26 வயதுடையவர் எனவும் அவருடன் கைது செய்யப்பட்ட நபர் சுற்றுலா தலம் ஒன்றில் பணிபுரியும் 28 வயதுடையவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட தம்பதியினர் போதைப்பொருள் நடவடிக்கைகளை கடந்த ஒரு ஆண்டாக முன்னெடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தம்பதியினர் கைது செய்யப்பட்ட போது குறித்த பெண்ணிடம் இருந்து 40 கிராம் ஹெரோயினும் அவரது கணவரிடமிருந்து 80 கிராம் ஹெரோயினும் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் குருநாகல் பகுதியில் போதைப்பொருள் வியாபாரி ஒருவரிடமிருந்து மொத்த ஹெரோயின் போதைப்பொருளை கொள்வனவு செய்து அனுராதபுரம் மற்றும் அருகிலுள்ள பல்வேறு இடங்களில் சில்லறை விற்பனையாளர்களுக்கு விற்பனை செய்வதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
நீர்கொழும்பிலிருந்து மரதகமுல நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி விபத்துக்குள்ளானதில் குழந்தையொன்று உயிரிழந்துள்ளதுடன் மூவர் காயமடைந்துள்ளனர். கடவல பிரதேசத்தில் வைத்து குறித்த முச்சக்கர வண்டி மின்சார தூணில் மோதுண்டமையினால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது முச்சக்கர வண்டியில் பயணித்த குழந்தை உட்பட 3 பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த மூவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் 1.5 வயது குழந்தை உயிரிழந்துள்ளது. இந்த நிலையில் விபத்துக்கு அதிக வேகமே காரணம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். வேகத்தை கட்டுப்படுத்த முடியாத காரணத்தினாலே முச்சக்கர வண்டி மின்சார தூணில் மோதுண்டு விபத்து நேர்ந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை மத்திய வங்கி இன்றைய தினத்திற்கான நாணய மாற்று விகிதத்தை வெளியிட்டுள்ளது. அதன்படி இன்று அமெரிக்க டாலரின் விற்பனை விலை 300 ரூபாய் 54 சதமாகவும் கொள்வனவு விலை 309 ரூபாய் 80 சதமாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டெர்லிங் பவுனின் விலை 380 ரூபாய் 7 சதமாகவும் விற்பனை விலை 394 ரூபாய் 86 சதமாகவும் காணப்படுகிறது. மேலும் குவைத் தினாரின் நாணய மாற்று விகிதமானது 995.6654 ரூபாவாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ் மாநகர சபைக்குட்பட்ட வண்ணார்பண்ணை நல்லூர் பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய ஓர் உணவு தொழிற்சாலை மற்றும் 3 உணவகங்களை சீல் வைத்து மூடுமாறு நீதவான் ஏ. ஆனந்தராஜா கட்டளை பிறப்பித்துள்ளார். பொது சுகாதார பரிசோதகர் குழுவினால் கடந்த 19ஆம் திகதி உணவு தொழிற்சாலை மற்றும் உணவகங்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இதன்போது சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய ஓர் உணவு தொழிற்சாலை மற்றும் 3 உணவகங்கள் இனங்காணப்பட்டன. இந்த நிலையில் குறித்த உணவு கையாளும் நிலையங்களிற்கு எதிராக மாநகர சபை பொது சுகாதார பரிசோதகர்களால் யாழ் மேலதிக நீதவான் நீதிமன்றில் நேற்று வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்குகளை இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதவான் ஏ. ஆனந்தராஜா குறித்த உணவு கையாளும் நிலையங்கள் அனைத்தையும் குறைபாடுகள் நிவர்த்தி செய்யப்படும் வரை சீல் வைத்து மூடுமாறு பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு கட்டளை வழங்கினார். இதனையடுத்து மாநகர பொது சுகாதார பரிசோதகர்களால் குறித்த உணவு கையாளும் நிலையங்கள் சீல் வைத்து மூடப்பட்டன. இத்துடன் அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.